ஆண்டவா, எல்லாரும் எப்பவும் மன நிம்மதியோட எந்த தொந்தரவும் இல்லாம சந்தோஷமா இருக்கணும்ப்பா.
அபூர்வம் எளிமை என்று சொன்னால் அது இவரின் பெயரை சொல்லும். மயக்கத்தில் மந்திரன், இயக்கத்தில் எந்திரன், சுண்டும் ஸ்டைலில் SUPER STAR ரஜினிகாந்த். திரையுலக வரலாற்றில் தனக்கென ஒரு பாணியை வகுத்து தன்னை ஒவ்வொரு ரசிகன் மத்தியிலும் கடவுள் என்று சொல்லும் அளவுக்கு வாழ்விலும் ஆன்மீகத்திலும் தன்னிகரற்ற மனிதனாக வாழ்ந்து கொண்டிருப்பவர் எங்கள் உங்கள் SUPER STAR ரஜினிகாந்த்.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
நல்லுள்ளங்களுக்கு உதவுவதில் மனிதனாகவும் கெட்டவர்களுக்கு பொல்லாதவனாகவும் லட்சிய போக்கில் செல்லும் இவன் பாஷா. பகைவர்களுக்கு மாவீரன் சிவாஜி. நல்லுள்ளங்களின் மனதில் இவன் முத்து. அதனால் இவன் பின்னே உலக ரசிகர்கள் படையப்பா. இளம் பெண்களுக்கு மன்னன், முதியவர்களுக்கு இவர் தர்மத்தின் தலைவன். சிறுவர்களின் உள்ளத்தில் என்றும் அன்புள்ள ரஜினிகாந்த். இன்று மக்களை காத்துக் கொண்டிருக்கும் கோச்சடையான். உயிர் கொடுப்பதற்கு லட்சக்கணக்கான உறவுகள் இவர் பின்னே தொடர்ந்தாலும் எளிமையோடும் தன்னடக்கத்தோடும் தன்னை எல்லோர் மத்தியிலும் மகத்தான மனிதனாக மதிக்கும் அளவுக்கு இன்றும் எம்முடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் SUPER STAR ரஜினிகாந்துக்கு SHAKTHIயின் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Check it, check it out. You know what I'm about. Taking babes down. Back to the couch, and then out my house. Never hit her, leave her bitter.
என்னை யாராலையும் அழிக்க முடியாது.